திருவருகை காலம் முதல் ஞாயிறு, தலை நிமிர்வும் தலை குனிவும். இன்று பொதுக்காலம் முடிந்து திருவருகை காலத்தை ஆரம்பிக்கின்றோம். திருவருகை காலம் நான்கு வாரங்களை கொண்டது. இந்த நான்கு வாரங்களும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்காக தயாரிப்பிற்காக கொடுக்கப்பட்ட காலம். தயாரிப்பு என்றால் என்ன? மனதளவில் இயேசு கிறிஸ்துவை வரவேற்பதற்கு நாம் தயாராக வேண்டும். எதன் அடிப்படையில் தயாராக வேண்டும்? கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாசகங்களை வாசித்து பார்த்து அதன்படி நடந்து இருபத்தி ஐந்தாம் தேதி பிறக்கப் போகும் இயேசு கிறிஸ்துவை வரவேற்பதற்கு தயாராக வேண்டும் என்பதுதான் திருவருகை காலத்தின் நோக்கம். இதை தாண்டி திருவருகை காலத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு. இதுவரை நாமெல்லாம் புது வருடம் என்ற ஒன்றை ஜனவரி ஒன்றாம் தேதி கொண்டாடுவோம் அல்லவா? ஆனால் திருச்சபையில் திருவழிபாட்டிற்கென்று புது வருடம் எப்பொழுது தொடங்குகிறது தெரியுமா? இன்றிலிருந்து தான் தொடங்குகின்றது. திருவழிபாட்டு காலத்தை ஞாயிற்றுக்கிழமைகளை பொறுத்தவரை மூன்று ஞாயிறுகளாக பிரிப்பார்கள். முதல் ஞாய் முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு என்று. அப்படி பார்க்கும் பொழுது இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் மூன்றாம் ஆண்டுக்குரிய வாசகங்களைத்தான் திருச்சபையானது நமக்கு கொடுத்து தியானிக்க அழைப்பு விடுக்கின்றது. வாருங்கள், இன்றைய நற்செய்திப்படி இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொல்ல வருகின்றார்? நாம் திருவருகை காலத்தில் முதல் ஞாயிறன்று இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக எப்படி தயாரிக்கலாம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். முதலாவதாக இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தி வாயிலாக தலை நிமிர்வை பற்றியும் தலை குனிவை பற்றியும் நமக்கு எடுத்து கூறுகின்றார். அது என்ன தலை நிமிர்வு, தலை குனிவு? ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயல் நமக்கு தலை நிமிர்வையும் ஏற்படுத்தலாம், தலை குனிவையும் ஏற்படுத்தலாம். அந்த செயல்களை பற்றித்தான் இயேசு குறிப்பிட்டு பேசுகின்றார். நான் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த உலகத்தில் பிறக்கப் போகின்றேன். நீங்கள் என்னை தலை நிமிர்ந்து வரவேற்கப் போகின்றார்கள் போகின்றீர்களா அல்லது தலை குனிந்து நிற்கப் போகின்றீர்களா என்பதுதான் இயேசு நமக்கு எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி. அப்படி எந்தெந்த செயல்களெல்லாம் தலை நிமிர்வை ஏற்படுத்துகின்றன, எந்த செயல்கள் தலை குனிவை ஏற்படுத்துகின்றன என்பதை இயேசுவே இன்றைய நற்செய்தியில் குறிப்பிட்டு விட்டார். அந்த செயல்களை பற்றி தியானிப்போமே. முதலாவதாக தலை குனிவை ஏற்படுத்தக்கூடிய செயல்கள். இயேசு மூன்று செயல்களை குறிப்பிட்டு இந்த செயல்களெல்லாம் தலை குனிவை உங்களுக்கு ஏற்படுத்தும் என்று சொல்கின்றார். அவை என்னவென்று கேட்டால், குழப்பம், அச்சம், மந்த புத்தி. குழப்பம், அச்சம், மந்த புத்தி, இந்த மூன்றுமே ஒரு மனிதனுக்கு தலை குனிவை ஏற்படுத்தும் என்று சொல்கின்றார். அதை ஒவ்வொன்றாக நாம் தியானிப்போம். முதலாவதாக குழப்பம். குழப்பம் என்றால் என்ன? இயற்கையை பார்க்கும் பொழுது இயற்கையில் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட வரைமுறையோடு தான் நடந்து கொண்டிருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இப்படி நடக்க வேண்டிய ஒன்று அந்த வரைமுறையை மீறி இயற்கையில் நடந்தால் அப்போது ஏற்படுத்துவது ஏற்படுவதுதான் குழப்பம். உதாரணத்திற்கு இந்த ஃபெங்கல் என்ற புயலை நாம் எடுத்துக்கொள்வோமே. கடந்த ஒரு வாரமாக அது புயலாக உருவாகுமா உருவாகாதா, எந்த இடத்தில் நகரப்போகின்றது, எங்கு கரையை கடக்கப் போகின்றது என்பது எந்த விஞ்ஞானிகளுக்கும் புரியாத ஒரு புதிராக, ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையிலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த இயற்கையை பார்க்கும் பொழுது நமக்கு உடனடியாக குழப்பம் மனதில் ஏற்படுகிறது. இது என்ன இயற்கைக்கு மாறாக இப்படி நடக்கிறது என்று. இதைத்தான் இயேசு குறிப்பிட்டு பேசுகின்றார். இயற்கையில் நீங்கள் இவ்வாறு குழப்பத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இயேசு குறிப்பிட்டு பேசுகின்றார். இந்த குழப்பத்தினால், இயற்கையில் நடக்கும் குழப்பத்தினால் நீங்கள் தலை குனிந்து போய்விடக்கூடாது. அந்த நேரத்திலும் கூட தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஒரு நல்ல உதாரணத்தை நாம் பார்ப்போமே. தொடக்க நூல் புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டு முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள வசனங்கள். அங்கு மூன்று பேரை நாம் பார்க்கின்றோம். லோத்து, அவரது இரண்டு மகள்கள் மற்றும் லோத்துவின் மனைவி. அங்கு என்ன நிகழ்ச்சி நடக்கிறது தெரியுமா? கடவுள் சோதோம் கொமோரா பட்டணங்களை அழிக்கப் போகின்றார். அதுவும் எப்படி? இயற்கையின் வாயிலாகவே அழிக்கப் போகின்றார். விண்ணகத்திலிருந்து கந்தகம் நெருப்பாக இறங்கி வந்து அந்த நகரங்களை அழிக்கப் போகின்றது. அப்பொழுது கடவுள் அந்த மூன்று பேருக்கும் குழப்பம் ஏற்பட்டு அவர்கள் தலை குனிந்து விடக்கூடாது என்பதற்காக ஒரு இறை வார்த்தையை சொல்கின்றார். நீங்கள் இந்த நகரத்தை விட்டு வெளியேறுங்கள், ஒருபோதும் நீங்கள் திரும்பி பார்க்கவே கூடாது, வேகமாக முன்னோக்கி சென்று ஓடி தப்பித்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் அந்த இறைவார்த்தை. இந்த இரண்டு பேரும், அதாவது லோத்தும் அவரது இரண்டு மகள்களும் என்ன செய்கின்றார்கள்? தலை நிமிர்வு ஏற்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் திரும்பி பார்க்கவே இல்லை, வேகமாக முன்னேறி ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள் சோதோம் கொமோரா பட்டணங்களை விட்டு. ஆனால் லோத்துவின் மனைவி என்ன செய்தார்? அந்த இடத்தில் த தலையை திருப்பி பார்க்கின்றார். அவருக்கு தலையை திருப்பி பார்த்ததுதான் தருணம். அந்த இடத்தில் தலை குனிவு ஏற்பட்டு உப்பு சிலையாக மாறிப்போனார்.
இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகின்றது? குழப்பமான சூழ்நிலையின் பொழுது ஒவ்வொரு மனிதரும் ஆன்மீகத்தையும் கையில் எடுக்க வேண்டும், அறிவையும் கையில் எடுக்க வேண்டும். ஆன்மீகம் கடவுளது வார்த்தையின் வாயிலாக வருகின்றது. அந்த ஆன்மீகத்தை நாம் பெற்றுக்கொண்டால் கடவுள் நமக்கு கொடுத்த அறிவை பயன்படுத்தி கடவுள் செய்ய சொன்ன செயலை செய்வோம். ஆன்மீகம் கடவுள் சொன்ன வார்த்தையை கேட்க வைக்கும். அறிவு கடவுள் சொன்ன செய்ய சொன்ன செயலை செய்ய வைக்கும். கேட்பதும் செயலும் ஒரு சேர நடந்தால் நமக்கு குழப்பம் தீர்ந்து போகும். அப்படித்தான் லோத்துவும் அவரது மகள்களும் ஆன்மீகத்தில் உறுதியாக இருந்தால் கடவுள் சொன்ன வார்த்தையை கேட்டார்கள், கடவுள் செய்ய சொன்ன செயலை அறிவோடு செய்தார்கள், தப்பித்து பிழைத்தார்கள். ஆனால் லோத்துவின் மனைவிக்கு அந்த ஆன்மீகமும் இல்லை, அறிவும் இல்லை. ஆகவேதான் கடவுள் சொன்ன பேச்சை கேட்கவில்லை, அழிந்தும் போனார். தலை குனிவு அவருக்கு ஏற்பட்டது. அன்பு இறை மக்களே, குழந்தை இயேசு நமக்கு பிறக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். குழப்பம் இல்லாமல் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். அப்படி குழப்பம் இல்லாமல் நிற்க வேண்டும் என்று கேட்டால் நம்மிடம் ஆன்மீகமும் இருக்க வேண்டும், அறிவும் இருந்து கடவுள் சொன்னதையும் கேட்டு சொன்னதை செய்யவும் செய்து நாம் குழப்பத்தை தீர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக தலை குனிவை ஏற்படுத்துவது அச்சம். இயற்கை நம்மை அழித்து விடுமோ என்று எண்ணுகின்ற தருணத்தில் வருவதுதான் அச்சம். இந்த அச்சம் நம்மிடத்தில் வருகின்ற பொழுதும் கூட நாம் எதை கடைபிடித்தாக வேண்டும்? ஆன்மீகத்தையும் கடைபிடிக்க வேண்டும், அறிவையும் கடைபிடிக்க வேண்டும். அதாவது கடவுள் சொன்ன வார்த்தையையும் கேட்டு நடக்க வேண்டும், கடவுள் செய்ய சொன்ன செயலையும் கேட்டு நடக்க வேண்டும் என்பதுதான் இங்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். அதற்கு ஒரு நல்ல உதாரணம் மார்க்கு நற்செய்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஒன்று வரை உள்ள வசனங்களை பாருங்களேன். இயேசுவும் அவரது சீடர்களும் படகில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரம் பார்த்து கடுமையான புயல் வீசுகின்றது. ஆனால் இயேசு அந்த இயற்கை சீற்றத்தின் மத்தியிலும் பின்னால் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருக்கின்றார். படகு மூழ்குவது போல் ஆகிவிடுகின்றது. இறந்து விடுவோமோ இயற்கை பேரழிவினால் என்று பயந்து போய் சீடர்கள் இயேசுவை தட்டி எழுப்பி, உமக்கு அக்கறை இல்லையா என்று கேட்கின்றார்கள். அந்த நேரத்தில் இயேசு என்ன செய்கின்றார்? எழுந்து இறைவார்த்தையை பயன்படுத்துகின்றார். இறையாதே, சும்மா இரு. அந்த இறைவார்த்தையை கேட்ட உடனேயே இயற்கையும் அடங்கி போனது. அதற்கு பிற்பாடு சீடர்கள் என்ன பேசிக்கொண்டார்கள்? காற்றும் கடலும் கூட இவரது வார்த்தைக்கு அடிபணிகின்றதே, இவர் யாரோ என்று பேசிக்கொண்டார்கள். அப்படி என்றால் அச்சம் மேலிடும் பொழுது, இயேசு நமக்கு சொல்லித்தந்த பாடம் என்ன? நீ ஆன்மீகத்தை பயன்படுத்து, அதாவது கடவுள் சொல்லித்தந்த இறை வார்த்தையை பயன்படுத்து, இறை வார்த்தையை கேள், உனக்கு அது அச்சத்திலிருந்து விலக்கத்தை தரும். அந்த அச்சத்திலிருந்து விளக்கத்தை தருவது மட்டுமல்ல, இறை வார்த்தை என்ன சொன்னதோ அதை கேட்டுக்கொண்டாயல்லவா, அதன்படி நடக்க ஆரம்பி, அச்சம் உன்னை விட்டு விலகி போகும். அதுதான் அந்த கடலில் புயல் ஏற்பட்ட போது நடந்தது என்பது நமக்கு தெளிவாகிறது. ஆக அச்சம் வரும் பொழுது தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று கேட்டால் இறை வார்த்தையை, ஆன்மீகத்தையும் பயன்படுத்த வேண்டும், அறிவையும் பயன்படுத்த வேண்டும், இறை வார்த்தையை கடைபிடித்தும் நடக்க வேண்டும் என்பதை இயேசு சொல்லித் தருகின்றார். மூன்றாவதாக தலைக்குனிவை ஏற்படுத்தக்கூடிய செயல் மந்தம். இந்த மந்தம் என்றால் என்ன? ஒரு செயலை துடிப்போடு செய்து கொண்டிருக்கின்றோம், அந்த துடிப்பை அப்படியே குறைத்து செயல்பட விடாமல் செய்வதுதான் மந்தம் அல்லது மந்த புத்தி என்று சொல்கின்றோம். ஒரு மனிதனை மந்த புத்திக்கு உள்ளாக்குவது மூன்று காரியங்கள் என்று இன்றைய நற்செய்தியில் இயேசு நமக்கு சொல்லித் தருகின்றார். அது என்ன அந்த மூன்று காரியங்கள்? குடிவெறி, களியாட்டம், உலக கவலை. இந்த மூன்றும் தான் ஒரு மனிதனை மந்த புத்திக்கு தள்ளிச் செல்கின்றது. இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு தலை குனிவை ஏற்படுத்துகிறது என்பதையும் கடவுள் சொல்லாமல் இல்லை. அதற்கும் ஒரு நல்ல உதாரணத்தை பார்க்கின்றோமே. முதலாவதாக குடிவெறி, சொல்லவே தேவையில்லை. குடி குடியை கெடுக்கும் என்பது நாம் அறிந்த ஓர் உண்மை. குடும்பத்தை அழித்தே விடுவது குடிப்பழக்கம் என்பது தெரியும். ஆனாலும் கூட விவிலியத்திலும் அதற்கு உதாரணம் நாம் பார்க்க வேண்டும் அல்லவா? தொடக்க நூல் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்கள். அங்கு சென்று பார்த்தோம் என்றால், கடவுள் வெள்ளப்பெருக்கினால் உலகத்தை அழித்துவிட்டு நோவாவையும் அவரது மகன்களையும் எல்லாரையும் ஆசீர்வதித்து நீங்கள் வெளியில் சென்று இந்த உலகத்தில் நிரப்புங்கள் என்று சொல்கின்றார். அந்த நேரத்தில் நோவா திராட்சை தோட்டம் பயிரிட்டு அதிலிருந்து வந்த பழங்களை பறித்து திராட்சை பழ ரசத்தை மிதமிஞ்சி குடிக்கின்றார். அதனால் அவருக்கே ஒரு தலை குனிவு ஏற்படுகிறது. என்ன நடந்தது தெரியுமா? அந்த குடிவெறியினால் ஆளாக்கப்பட்டு அவர் அப்படியே விழுந்து கிடக்கின்றார். சாதாரணமாக விழுந்து கிடக்கவில்லை, ஆடைகள் எல்லாம் விலகி போய் விழுந்து கிடக்கின்றார். இப்பேற்பட்ட மனிதர்களை நான் தெருக்களில் நாம் நாள்தோறும் பார்க்கின்றோம் அல்லவா? அது எப்பேற்பட்ட அவமானமும் தலைக்குனிவும் ஒரு மனிதனுக்கு ஆடை விலகுதல் என்பது. அதோடு மட்டும் நிற்கவில்லை, அவரது மகன்களாகிய சேம், காம், எப்பேத்து ஆகிய மூன்று பேர் இருக்கின்றார்கள். அதில் காம் என்பவர் இந்த அலங்கோலத்தை பார்த்துவிட்டு தன் சகோதரர்களுக்கு தன் தந்தை இப்படி இருக்கிறார் என்று வருத்தத்தோடு தெரிவிக்கின்றார். அந்த இரண்டு மகன்களும் சேம் மற்றும் எப்பேத் ஆகியோர் பின்னாலிருந்து வந்து தன் தந்தையின் நிர்வாணத்தை பார்க்கக்கூடாது என்பதற்காக திரும்பி கொண்டு வந்து அவரை ஆடையினால் மூடுகிறார்கள். மூடிய பிற்பாடு த போதை தெளிந்து, இந்த வார்த்தையை பைபிளே பயன்படுகிறது, போதை தெளிந்து நோவா எழுந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு, காம் என் நிர்வாணத்தை பார்த்து விட்டானே, ஆகவே அவன் சபிக்கப்பட்டவன் என்று அசிங்கப்பட்டு கிடந்தது அவராக இருந்தாலும் கூட அந்த அசிங்கத்தை போக்குவதற்கு காம் தான் உதவி செய்தார். அப்படி இருந்தும் கூட அவருக்கு சாபத்தை தருகின்றார். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்ன? குடி குடியை கெடுக்கும். நோவாவின் குடிவெறி அவரது மகனையே அவரது வாயிலிருந்து சாபத்தை கொண்டு வர வைத்தது பார்த்தீர்களா? இப்படித்தான் குடிவெறிக்கு ஆளான ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தனது குடும்பத்திற்கு தானே சாபத்தை வருவித்து தலை குனிவை ஏற்படுத்துகின்றான் ஏற்படுத்துகின்றாள் என்பதை நாம் புரிந்து கொண்டு நடக்க பழகிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்தில் இயேசு நமக்கு சொல்லித் தருவது என்ன? இன்றைய நற்செய்தியிலிருந்து குடிவெறியால் உங்கள் உள்ளம் மந்தமடையாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் செயல் என்ன செய்ய வேண்டும்? இயேசு சொன்ன ஆன்மீகம் குடிக்கக்கூடாது என்பது. செயல் என்ன செய்ய வேண்டும்? குடிக்காமல் நாம் நடந்து கொள்வதுதான் தலை சிறந்த வழி. அப்படி நடந்தால் நாம் தலை நிமிர்ந்து நிற்போம். குடிப்பழக்கம் இருந்தால் தலை குனிவுதான் ஏற்படும். மந்த புத்திக்கு இரண்டாவது காரணமாக இயேசு சொல்வது களியாட்டம். களியாட்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் தொடக்க நூல் புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்திற்கு நாம் சென்று பார்ப்போம். அங்கு சோதோம் கொமோரா பட்டணங்களை பார்க்கின்றோம். தேவதூதர்கள் இறங்கி வந்து அந்த நகரத்தை பற்றி ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் களியாட்டத்தால் குடித்துவிட்டு பல்வேறு வகையான அசிங்கமான செயல்களால் தங்களை தாங்களே களியாட்டத்தால் ஈடுபடுத்தி கொண்டிருப்பதைத்தான் அந்த அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அப்படி களியாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் என்ன ஆனார்கள்? கடவுளின் கடும் கோபத்திற்கு ஆளாகி அந்த இரண்டு நகரங்களையுமே கடவுள் அழித்து விட்டார். இன்று வரை அந்த நகரங்கள் உருவாகவே இல்லை என்பது வரலாற்று பூர்வமான உண்மை. அப்படி என்றால் களியாட்டத்தில் ஈடுபடுவோருக்கு எப்பொழுதுமே தலை குனிவும் அழிவும் தான். அதை எப்படி போக்குவது? இயேசு என்ன சொல்கின்றார்? களியாட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம் என்று இறைவார்த்தையை சொல்கின்றார். அப்படி இந்த இறைவார்த்தையை கேட்டு நட, கேட்டு நடந்தால் நீ களியாட்டத்தில் ஈடுபட மாட்டாய், தலை நிமிர்ந்து நிற்பாய் என்று இயேசு சொல்கின்றார். மூன்றாவதாக மந்தத்தை கொண்டு வந்து சேர்ப்பது கவலை. இந்த கவலையை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் லூக்கா நற்செய்தி பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி இரண்டு வரை உள்ள வசனங்கள். மார்த்தா, மரியா, லாசரை சந்திக்க இயேசு செல்கின்றார். அங்கு இயேசுவோடு அமர்ந்து மரியா இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அந்த இறை வார்த்தையை அவர் கேட்டுக்கொண்டு அவரது காலடியிலேயே அமர்ந்து, அதாவது நடந்ததால் தலை நிமிர்ந்து நிற்கின்றார் மரியா. ஆனால் மார்த்தாவுக்கு என்ன வந்தது? இறைவார்த்தையை கேட்காமல் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். ஆகவே அவருக்கு கவலை வந்து விட்டது. கவலையோடு வந்து இயேசுவிடம் புகாரம் தெரிவிக்கின்றார். ஆண்டவரே, நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன், என் சகோதரிக்கு அக்கறையே இல்லையே என்று புகாரம் தெரிவிக்கின்றார். அப்போது இயேசு சொன்ன வார்த்தைகளை கவனிங்களே. மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே. மார்த்தா நல்ல ப மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். அதாவது இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பது. ஆக நமது உள்ளம் மந்த புத்தியினால் கீழே இறங்கி செல்ல விடாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த கவலையை கையில் எடுக்கக்கூடாது. அதற்கு மாறாக இறைவார்த்தையை கேட்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, தலை நிமிர்ந்து நிற்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? தலை குனிந்து நடப்பதற்கு என்னென்ன செயல்கள் ஈடுபடுகின்றன என்பதை பற்றி இயேசு தெளிவாக சொல்லிவிட்டார். தலை குனிவை ஏற்படுத்துவது குழப்பம், அச்சம், மந்த புத்தி. ஆனால் தலை நிமிர்ந்து நடக்க செய்வது ஒன்றே ஒன்றுதான், இறை வார்த்தை. எத்தனை காரியங்களை கொண்டு நாம் தலை குனிவை நாமே ஏற்படுத்திக் கொள்கின்றோம். ஆனால் இயேசு சொல்வதென்ன? ஒரே காரியத்தை கடைபிடித்து தலை நிமிர்ந்து நில் என்று சொல்கின்றார். அதுதான் இறை வார்த்தையை கடைபிடித்து நடப்பது. இறை வார்த்தையை கடைபிடித்து நடப்போம். தலை நிமிர்ந்து வரப்போகும் குழந்தை இயேசுவை வரவேற்போமா?